சார், நான் பழனியிலிருந்து சூப்பர் ஆர்ட்ஸ் அகாடமியுடைய ஓவிய பயிற்சி ஆசிரியர் சின்னப்பா பேசுகிறேங்க. நான் பழனியில் வந்து தொடர்ந்து என்னுடைய அனுபவங்களில் முப்பத்தி ஆறு வருடங்கள் அனுபவங்கள் பழனியில் ஒரு துறையில் விருப்பமான துறையில் பயணிச்சுட்டு இருக்கிறோம். அதன்படியாக வந்து சூப்பர் ஆர்ட்ஸ் அகாடமின்னு சொல்லி ஆரம்பித்து பதினெட்டு வருடங்களாக குழந்தைகளுக்கான பயிற்சியை நம்ம எடுத்து கொடுத்துட்ருக்கோம். இந்த குழந்தைகளுக்கான பயிற்சி என்பது ஒரு வணிகத்தை மட்டுமே பேஸ் பண்ணாமல் குழந்தைகளுக்கான எதிர்காலங்களையும் அடுத்த தலைமுறைகளை கடத்துவதற்கான ஒரு பயணமாக தான் இதை நான் பார்க்குறேன். மனசுக்கு பிடிச்ச வேலையை செய்யும்போது ஒரு திருப்தி இருக்குது. அதனால் வருமானம் கொடுக்குற போது நம்மளுடைய சொசைட்டி ஆகட்டும் உலகமாகட்டும் அதுக்கான ஒரு வழிகாட்டுதலாக நம்ம இருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. குறிப்பாக வந்து மாணவர்களுக்கு வணிகம் சார்ந்த ஓவியத்துறையில் எப்படி அவங்கள பயணிக்க வைக்கணும், எதிர்காலத்தில் அவங்க ஃப்யூச்சரில் என்னவா வணிகத்தில் மாறணுங்கிறத எங்களுடைய நோக்கமாக இருக்குது. ஸோ இதில் பார்த்துட்டு இருக்கிறவங்க வீட்டில் இருந்துட்டபடியே எப்படி டிராயிங் பண்ணலாம், அதை எப்படி வணிகத்துக்கு கொண்டு போகலாங்கிறது ரொம்ப ஆப்பர்ச்சுனிட்டியாக இதை பண்ணியிருக்கிறோம். குறிப்பாக வந்து இதை பழனியில் வந்து பிஎஸ்கேஎல் குழுமம் இதை பண்ணியிருக்கிறாங்க, வணிக சந்தை மாதிரி பண்ணியிருக்காங்க. உண்மையாகவே இந்த நேரத்தில் அவங்களுக்கு ரொம்ப பெரிய மிகப்பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன். ஸோ சாதிக்கிறதுக்கு வந்து வயதோ இதெல்லாம் முக்கியம் இல்லைங்க, நம்மளுடைய தன்னம்பிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியம். குறிப்பாக நம்ம மேலே நம்ம நம்பணும், நம்ம மேலே நம்ம நம்பிட்டா எல்லோரும் நம்மளை நம்புவாங்க. ஸோ இந்த பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்ததுக்கு ரொம்ப thanks. நன்றி.